நாம இன்றைக்கு தேவனை துதிக்கிறதுல ஆராதிக்கிறதுல எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம் கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். கோமு கோபி தோத்திரம், கொரோனாவுக்கு முன் கொரோனாவுக்கு பின் தோத்திரம். நம்ம எப்படி கர்த்தரை ஆராதிச்சோ யோசித்து பாருங்க. கொரோனா நாட்கள்ல ஆலயங்கள்லாம் பூட்டப்பட்டுருச்சு, ஆராதனைகள் எல்லாம் நிறுத்தப்பட்டுருச்சு. ஒரு சிலருக்கு ரொம்ப வசதியா இருந்துச்சு, பரவாயில்லடா, ஆமா தொல்லை ஒளிஞ்சுடா தோத்துறோம், இந்த பாஸ்டர் நம்மளை படாத பாடுபடுத்திக்கிட்டு இருந்தாரு, ஹவுஸ் விசிட்டிங் வர முடியாதே. ஹல்லேலூயா சொல்லுங்க. என் முகத்தையும் உன் உங்க முகத்தையும் நாங்க பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லையே, குத்தல் குடைச்சலுக்கு இடமே இல்லையே, ஹாய் ஜாலி என்ஜாய் அப்படின்னு என்ஜாய் பண்ணவங்க கொஞ்சம் பேர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமாவா? ஐயோ இப்படி ஆலயம் பூட்டப்பட்டுருச்சே, ஆராதனை நின்னு போச்சே அப்படின்னு தோத்திரம். ஆ பா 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 ஏதோ நினைச்சு எதுக்கோ புலம்புன மாதிரி சிலர் அந்த மாதிரி ஏதோ நனையுதுன்னு எதுக்கோ வருத்தம்னு சொன்னாங்க பாருங்க, அந்த மாதிரி தோத்துறோம். சிலர் அப்படி ஃபீல் பண்ணவங்க இருக்கிறாங்க. எதுக்கு அதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு அம்மா எங்க சர்ச்சில் இந்த ஆலயம்லாம் அப்போ பூட்டப்பட்ட சமயத்தில் ஒரே ஃபோனு எனக்கு தோத்துறோம், ஐயா எப்போ சபையை திறப்பாங்க, எப்போ சபையை திறப்பீங்க அப்படின்னு. ஏம்மா தோத்துறோம், அதை அதிகாரிகள்கிட்ட தாம்மா கேட்கணும். தோத்துறோம், ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அவங்க என்னைக்கு சொல்கிறாங்களோ அன்னைக்கு தான் சபையை என்ன செய்ய முடியும், திறக்க முடியும், நீங்களும் ஜெபம் பண்ணுங்கம்மா அப்படின்னு விட்டா பரவாயில்ல, விட்டுறணும்ல. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு திரும்ப போகணும். தோத்துறோம், ஐயா இப்படி சபையை பூட்டி போட்டு வச்சிருக்கீங்களே, நானா பூட்டி போட்டு வச்சிருக்கேன், உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்லை தோத்துறான், எப்படா திறக்கணும்னு நானே இங்கே மல்லு கட்டிக்கிட்டு கிடக்கேன், சபையை பூட்டி போட்டு வச்சிருக்கேம்மா, ஏம்மா ஜெபம் பண்ணுமா அப்படின்னு போகணும் வச்சாச்சு. அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு பழையபடியும் தோத்துறான், ஐயோ எப்பத்தான் இந்த சபை திறக்கும் தோத்துறான், சாவியை தொலைச்சிட்டம்மா தேடிட்டு கிடக்கேன் தோத்துறான், நீயும் வந்தீங்கன்னா கூட சேர்ந்து தேடலாம், ஆனால் நீயும் வீட்டை விட்டு வெளில வரக்கூடாது, என்ன பண்றது தோத்துறான், இந்த சாவி கிடைச்ச உடனே திறந்துருவான் இப்படிங்கிறது தோத்துறான். அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு ரொம்ப குடைச்சல் தோத்துறான், ஐயோ இந்த கொரோனாவில் நிறைய பேர் போறாங்களே, அல்லேலூயா தோத்துறோம், உன்னை மட்டும் கர்த்தர் வச்சிருக்கிறாரு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமா, நீங்க ஒருவேளை கேட்கலாம், ஏங்கய்யா இவ்வளவு பாரத்தோட ஒரு அம்மா ஃபோன் பண்ணி கேட்டா அந்த அம்மாவை பத்தி நீங்க இப்படி சொல்றீங்களே அப்படி நீங்க கேட்கலாம். <laughs> அந்த அம்மா யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தான் நல்லா தெரியும் தோத்துறோம். ஆமா, இப்போ அந்த கொரோனா காலத்துல ஆலயம் பூட்டி கிடக்கு, ஆராதனை இல்லைன்னு இவ்வளோ ஃபீலிங்கா ஃபோன் பண்ணுச்சுல தோத்துறா. ஆனா அந்த கோமு தோத்துறா, கொரோனாவுக்கு முன்னால நல்ல ஆலயம் திறந்துருந்துச்சுல, வார வாரம் ஆராதனை நடந்துச்சுல, அப்ப நாலு வாரத்துக்கு ஒருக்கா தான் வரும்.
இல்லாட்டா ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா தான் என்ன செய்யும் வரும். அந்த ஆத்மா தான் இப்ப என்னவா ரொம்ப ஓவர் ஃபீலிங், உடம்புக்காக அது சொல்லிவிட்டேன். அல்ல இல்ல சொல்லுங்க அப்பா தோத்துறா. சரி ஓகே, அந்த கொரோனா முடிஞ்சதுக்கு பிறகு கொஞ்ச கால சபை திறந்துருந்துச்சுல, ஒரு ஆறு மாசம் வரைக்கும் சபை ஆராதனை எல்லாம் நடந்துச்சுல. அப்ப இந்த அம்மா உருப்படியா சர்ச்சுக்கு வந்துச்சான்னு கேக்குறீங்களா? என்கிட்ட கேளுங்க, அப்பதான் தெரியும். என்கிட்ட கேளுங்க, என்கிட்ட கேளுங்க, அப்பதான் தெரியும். வகுத்தரிச்சி வேதனை என்கிட்ட தானே இருக்கு. தோத்துறோம். அப்படி போன் பண்ண கேஸ அடுத்த மூணு மாசத்துக்கு காணும். தோத்துறோம். சபை திறந்த பிறகு. ஹலோ, சொல்றது புரியுதுங்களா? அப்போ சரி, அதெல்லாம் போட்டும். இப்போ ஒருவேளை வெள்ளி சனி ஞாயிறு போனாலும் இடைப்பட்ட நாட்கள்ல நம்ம கர்த்தரை ஆராதிக்கிறதுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை ஆண்டவர் இணைஞ்சிருக்கிறாரு, உண்டாக்கி இருக்கிறாரு. திங்கக்கிழமை நடக்கு, இல்லாட்டா வெள்ளிக்கிழமை நட சாரி வியாழக்கிழமை நடக்கு, ஏதோ ஒரு நாள்ல நடக்கு, வாரத்துல ஒரு நாள். இந்த வாரத்துல ஒரு நாள், சரி ஏதோ ஒரு நாள் நடக்க, ஆண்டவரை துதிக்கிறதுக்கு ஆலயத்துக்கு நான் போயிருவேன் அப்படின்னு சொல்லி இந்த நாட்களில் ஆகிலும் ஆஃப்டர் டூ கொரோனா சோத்திரம், இந்த ரெண்டு கொரோனாவுக்கு பிறகு கூட இப்ப நடக்கிற ஆலயத்தின் ஆராதனைகளில் எத்தனை பேர் ஆர்வமா வந்து பங்கெடுக்கிறாங்க? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இப்பவும் நடக்கிற இந்த ஆலய கூடுகைகள்ல ஆராதனையில கட்டடிக்கிற ஆத்மா சர்ச்சு சர்ச்சுக்கு இருக்குதா இல்லையா? அவர்களை பார்த்து நான் மிகவும் மனவேதனையோடு சொல்லுகிறேன், மூன்றாவது கொரோனா வருகிறது. ஹலோ, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? மூணாவது கொரோனா என்ன செய்தாமா? வருதாமா. அதாவது ஆண்டவர் நம்மளை பார்க்கும்போது இப்படி நினைச்சிடக்கூடாது. எப்படி அவங்களெல்லாம் வச்சுட்டு இவங்களை எடுத்திருந்திருக்கலாமே, தோத்துறேன் மாத்தி பண்ணிட்டோமோ அப்படின்னு ஆண்டவர் நினைச்சிடக்கூடாது, யோசிச்சிடக்கூடாது. ஆனா அவருக்கு ஒரு பதில் இருக்கும், அதான் மூணாவது கொரோனா வருதுல்ல அப்படின்னு தோத்துறான், அதுல எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு அவர் நினைச்சிடக்கூடாது. கர்த்தருக்கு தோத்துறோம் நான் மிரட்டுறேன்னு நினைக்க கூடாது. நம்மளை ஆண்டவர் உயிரோட வச்சிருக்கிறதே கர்த்தரை ஆராதிக்கிறதுக்கு தான். கர்த்தர் நம்மளை ஜீவனோட ஏற்படுத்தினதே ஆண்டவர் ஆராதிக்கிறதுக்கு தான். இதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ ஆராதிக்கிற ஒரு ஆசாரியனா எழும்பு. யோர்தான் பிளக்கிறத நான் பாத்துக்கிறேன், சூழ்நிலைகளை நான் பார்த்துக்கிறேன், உன் வாழ்க்கையில உனக்கு விரோதமா எழும்பி இருக்கிற பிரச்சனைகளை நான் பார்த்துக்கிறேன். அற்புத வழி பிறக்கும், அதிசய கானான் கைக்கு வரும். எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.